நம்ம முந்தின வீடியோவிலே பார்த்தோம், கொடை அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியத்தில் சொல்லியிருக்குது. அதுலேயும் அந்த கரிகால் வளவன் பற்றி முடத்தாம கண்ணியார் அவர் சொல்லியிருக்க பாட்டு அப்படின்னு பார்த்தோம். அதில் வந்து என்னென்னா, விலங்குகள் அந்த குதிரையை கூட அடிக்கிறதுக்கு அந்த தாற்றுக்கோல் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அதுலேருந்து விலங்குகள் மேலே கூட அவருக்கு கருணை இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவர் வந்து பரிசு பொருளாக யானைகள் கொடுப்பார்ல, அந்த யானைகள்லாம் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சிறந்தவையாக இருந்துச்சாம். ஏதாவது பகையை கண்டால் வெகுண்டு எழும்புவான். அதே மாதிரி கரிகால் வளவன் வந்து தந்த பரிசு அப்படின்னு சொல்லி மற்றவங்ககிட்ட போய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவானாம். ஏன்னா இந்த உலகம் வந்து நிலையில்லாதது, அதனால் நீங்கள் பாட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கவும் மாட்டான். அதாவது இந்த உலகம் நிலையில்லாதது அப்படிங்கிற உண்மை நிலையை அவன் சீர்தூக்கி பார்த்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்க மாட்டான். நம்ம கூடவே இவங்க இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஏங்குவானாம். இது வந்து கொடையை பற்றி சொல்லியிருக்கு. அடுத்து அரசியல். அரசியலில் இது வந்து இப்போ ஒரு வேளை இப்போ இல்லை அந்த காலத்தில் மக்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு, ஒரு அழிவு வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பொறுப்பு யார் அப்படின்னா மன்னன் தான். மன்னனே வந்து பொறுப்பு ஏற்றுக்கிடுவானாம், நான் தான், ஏன்னா எனக்கு கீழே இருக்க மக்களை படைகளெல்லாம் வந்து காத்து நிற்க வேண்டியது என்னோடய கடமை, அதுலேருந்து நான் தவறிட்டேன் அப்படின்னு சொல்லி உலகம்லாம் என்னை பழிக்கும்னு சொல்லி மன்னர்கள்லாம் நினைப்பாங்களாம். ஒருவேளை அப்படி நினைக்காம இருந்தாலும் புலவர்கள் வந்து நேரடியாக போய் மன்னனுக்கு வந்து இது உன்னால தான் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துவாங்களாம். இது வந்து சங்க இலக்கியங்களில் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதில் என்ன பாட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா புறநானூறு. இந்த புறநானூறில் என்னென்னா இந்த பாட்டு யார் பாடினாங்க அப்படின்னா பிசிராந்தையார். இந்த திணை வந்து பொதுவியல் திணை, துறை வந்து பொருண்மொழி காஞ்சி. இதில் என்ன அப்படின்னா அவர்கிட்ட போய் பிசிராந்தையார் ஏன் இதில் இந்த பாடல் என்ன பொருள் சொல்லியிருக்கு அப்படின்னா, ஏன் இவ்வளோ வயசாகி நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த தலைமுடியெலாம் நரைக்கலை அப்படின்னு கேட்டால் உடனே அவர் சொல்லுவாராம், என்னோடய மனைவி நற்குணத்தாலாகிய என் மனைவியோட என்னோடய பிள்ளைங்களும் நிறைய அறிவு உள்ளவங்க, அதே மாதிரி என்கிட்ட வேலை செய்கிறவங்களும் நான் நினைக்கிறதான் அவங்களும் நினச்சி செயலெல்லாம் செஞ்சிருவாங்க. அதே மாதிரி என்னோடய அரசன் வந்து முறை இல்லாததை செய்யாமல் நாட்டை காப்பவனாக இருக்கிறான். அதனால் நான் வாழ்கிற ஊரில் மாட்சிமைக்குரிய நற்குணங்கள் நல்லொழுக்கங்கள் நிறைந்து ஐம்புலங்களையும் வென்று பணிவோடும் சிறந்த கொள்கையோடும் வாழும் சான்றோர்கள் பலர் உள்ளனர். அதனால் எனக்கு நரைக்கலை, எனக்கு வந்து நான் இன்னும் வயசாகலை அப்படின்னு சொல்லி பிசிராந்தையார் சொல்கிறார். இது வந்து எதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா புறநானூரில் பொதுவியல் திணையில் பொருண்மொழி காஞ்சியில். இது பாட்டு வந்து எங்கே வச்சுருப்பீங்க? இதோட அர்த்தம் வந்து புரிஞ்சிச்சுன்னா நமக்கு ஓகே தான். ஏன் உங்களுக்கு நிறைய நரமுடி வரல, ஏன் வயசாகலை அப்படின்னா, எங்கள் ஊரில் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் நல்ல குணம், நல்ல ஒழுக்கம், நல்ல குணம், ஐம்புலன்களையும் அடக்க தெரிஞ்சவங்க, பணிவுடையவங்க, சிறந்த கொள்கையுடைய சான்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு வந்து அதே மாதிரி யார் இருக்காங்க அப்படின்னா, என்னோடய மனைவி நற்குணத்தால், என்னோடய பிள்ளைங்க அறிவு பெற்றவங்க, அப்புறம் என் கூட வேலை செய்கிறவங்க, நான் என்ன நினைக்கிறேனோ அதே தான் செய்வாங்க. என்னோடய ராஜா, என்னோடய மன்னன் வந்து முறையில்லாத செய்யாமல் நாட்டை காப்பான். அப்படிப்பட்ட ஊர் நான் வாழ்கிற ஊர். அங்கே நிறைய பேர் சான்றோர்கள் இருக்காங்க, நானும் அங்கே இருக்கேன். அதனால் எனக்கு நிறைய வரல, முதுமை வரல அப்படின்னு சொல்கிறார். அப்போ வந்து பிசிராந்தையார் புறநானூரில் பொதுவியலில் பொருண்மொழி காஞ்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து கையறு நிலை. இது என்ன அப்படின்னா, கையறு நிலை அப்படின்னா கைவிடப்பட்ட ஒரு நிலைமை அப்படின்னு அர்த்தம். இது என்ன அப்படின்னா, மன்னன் வந்து இறந்ததுக்கு, ஒரு மன்னன் ராஜா இறந்து போயிட்டார் அப்படின்னா அங்கே இருக்கிற மக்களும் சான்றோர்கள் வீரர்கள் எல்லாம் வந்து வருந்தி பாடுவாங்க. அதுக்கு பேர் தான் கையறு நிலை அப்படிங்கிற துறை. இது வந்து எந்த இழப்பை வந்து எண்ணினாலும் வருந்துனா அதுக்கு பேர் கையறு நிலை. கையறு நிலை துறையில் வரும். இதுவும் புறநானூறு பாடல் தான். இது பாடினது யார் அப்படின்னா குடவாயிற் கீரத்தனார். இதுவும் பொதுவியல் திணை தான். ஆனால் துறை வந்து கையறு நிலை, அது வந்து பொருண்மொழி காஞ்சி துறை. இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஒல்லையூர் அப்படிங்கிற நாடை வந்து ஒரு அரசன் ஆள்றாரு. அவர் பேர் பெருஞ்சாத்தன். அவர் இறந்த பிறகு அங்கே இருக்கிற பூத்து கிடக்கிற முல்லைப்பூவை கூட யாருமே வைக்கலையாம். இளைய வீரர்களும் அந்த பூவை வந்து சூடிக்கல. மகளிர், வளையல் அணிந்த மகளிர் வந்து அதை வந்து நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போய் பறிக்கவும் இல்லையாம். பாணர்கள் வந்து அவங்க வந்து அவங்களோட யாழை பயன்படுத்தி அந்த முல்லைப்பூவை கீழே இழுத்து பறித்து தலையில் சூட்டிக்கிடுவாங்களாம். அவங்களும் சூட்டிக்கல. பாடினியும் சூழல் அதை வந்து அணிந்து கொள்ளலை. அப்படி இருக்கும்போது முல்லைப்பூவே நீ எதுக்கு இங்கே வந்து பூத்துட்ருக்க அப்படின்னு சொல்கிறாராம். இது வந்து புறநானூறு பாடல். புறநானூறு. இது நீங்கள் பாட்டை பார்த்தாலே இந்த அர்த்தம் புரிஞ்சிச்சுன்னா நமக்கு புரிஞ்சிடும். இளையோர் சுடார் வளையோர் கொய்யார்னு போட்டிருக்கல, முல்லையும் பூத்தியோ அப்படின்னு, ஏன் வந்து முல்லைப்பூ இங்கே வந்து பூத்தார்? இது சொன்னவர் வந்து குடவாயிற் கீரத்தனார். எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வாசல் படியில் முல்லைப்பூ இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ முல்லைப்பூ பற்றி பாடினவர் குடவாயிற் கீரத்தனார். புறநானூரில் பொதுவியலில் கையறு நிலை. மீதி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.